இடஒதுக்கீடு என்பது இங்கே இயற்கை கொடுத்த வரமல்ல. உங்கள் 21 உயிர்களை உரமாய் தந்துதானே வந்தது. நிற்கின்ற வரைக்கும் உங்கள் பெயரும் மறையாது.
வீர வணக்கம் செய்கின்றோம். சித்தனி ஏழுமலைக்கு, சித்தனி ஏழுமலைக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம்.
இதயமுள்ளவர் இருக்கின்ற வரைக்கும் உங்கள் தியாகம் அழியாது. இமயம் நிமிர்ந்து நிற்கின்ற வரைக்கும் உங்கள்
மயில்சாமி கவுண்டருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம்.
இன்னுயிர் தந்து இனமானம் காத்த வன்னியர் குல சிங்கங்களே,
குப்புசாமி கவுண்டருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம். சுப்பிரமணிய கவுண்டருக்கு, வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம்.
சுப்பிரமணிய கவுண்டருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம்.
பங்கீட்டு போராட்டத்தில்,
இடப்பங்கீட்டு போராட்டத்தில்
இன்னும் நீத்த தியாகிகளுக்கு, வீர வணக்கம், வீர வணக்கம்,
இன்னும் எதிர்த்த தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம். வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
இடஒதுக்கீடு என்பது இங்கே இயற்கை கொடுத்த வரமல்ல. உங்கள் 21 உயிர்களை உரமாய் தந்துதானே வந்தது. இடஒதுக்கீடு என்பது இங்கே இயற்கை கொடுத்த வரமல்ல. உங்கள் 21 உயிர்களை உரமாய் தந்துதானே வந்தது. வன்னியர் மட்டும் வாழ்ந்திடகல்ல, அனைவருக்கும் பயன் தருவது. 108 ஜாதியை உயர்த்த உயிரினை தந்த போரிது. எல்லா பதவியும் எல்லா சாதிக்கும் நீங்கள் வரமாய் தந்தது. ஐயா ஏற்றிய விளக்கின் வெளிச்சத்தில் தானே சமதர்மம் இங்கே பிறந்தது. இடஒதுக்கீடு என்பது இங்கே இயற்கை கொடுத்த வரமல்ல. உங்கள் 21 உயிர்களை உரமாய் தந்துதானே வந்தது. இடஒதுக்கீடு என்பது இங்கே இயற்கை கொடுத்த வரமல்ல. உங்கள் 21 உயிர்களை உரமாய் தந்துதானே வந்தது. வன்னியர் மட்டும் வாழ்ந்திடகல்ல, அனைவருக்கும் பயன் தருவது. 108 ஜாதியை உயர்த்த உயிரினை தந்த போரிது. எல்லா பதவியும் எல்லா சாதிக்கும் நீங்கள் வரமாய் தந்தது. ஐயா ஏற்றிய விளக்கின் வெளிச்சத்தில் தானே சமதர்மம் இங்கே பிறந்தது.
இதயமுள்ளவர் இருக்கின்ற வரைக்கும் உங்கள் தியாகம் அழியாது. இமயம் நிமிர்ந்து நிற்கின்ற வரைக்கும் உங்கள் பெயரும் மறையாது.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். இடப்பங்கீட்டு போராட்டத்தில் இன்னும் நீத்த தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம். ரங்கநாத கவுண்டருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம். பார்ப்பனப்பட்டு வீரப்பனுக்கு, பார்ப்பனப்பட்டு வீரப்பனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம். பார்ப்பனப்பட்டு பரமசிவத்துக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம். இடப்பங்கீட்டு போராட்டத்தில் இன்னும் இணைத்த தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம். வீர வணக்கம் செய்கின்றோம்.
இடஒதுக்கீடு என்பது இங்கே இயற்கை கொடுத்த வரமல்ல. உங்கள் 21 உயிர்களை உரமாய் தந்துதானே வந்தது. இடஒதுக்கீடு என்பது இங்கே இயற்கை கொடுத்த வரமல்ல. உங்கள் 21 உயிர்களை உரமாய் தந்துதானே வந்தது. வன்னியர் மட்டும் வாழ்ந்திடகல்ல, அனைவருக்கும் பயன் தருவது. 108 ஜாதியை உயர்த்த உயிரினை தந்த போரிது. எல்லா பதவியும் எல்லா சாதிக்கும் நீங்கள் வரமாய் தந்தது. ஐயா ஏற்றிய விளக்கின் வெளிச்சத்தில் தானே சமதர்மம் இங்கே பிறந்தது. இடஒதுக்கீடு என்பது இங்கே இயற்கை கொடுத்த வரமல்ல. உங்கள் 21 உயிர்களை உரமாய் தந்துதானே வந்தது.
இடஒதுக்கீடு என்பது இங்கே இயற்கை கொடுத்த வரமல்ல, உங்கள் 21 உயிர்களை உரமாய் தந்துதானே வந்தது. வன்னியர் மட்டும் வாழ்ந்திடகல்ல, அனைவருக்கும் பயன் தருவது. 108 ஜாதியை உயர்த்த உயிரினை தந்த போரிது. எல்லா பதவியும் எல்லா சாதிக்கும் நீங்கள் வரமாய் தந்தது. ஐயா ஏற்றிய விளக்கின் வெளிச்சத்தில் தானே சமதர்மம் இங்கே பிறந்தது.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். இடப்பங்கீட்டு போராட்டத்தில் இன்னும் நீத்த தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம். கயத்தூர் முனியனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம். கயத்தூர் முத்துவிற்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம். கயத்தூர் தாண்டவராயனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம். முண்டியம்பாக்கம் சிங்காரவேலுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம். ஒரத்தூர் ஜஹானுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம். இடப்பங்கீட்டு போராட்டத்தில் இன்னும் இணைத்த தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம். வீர வணக்கம் செய்கின்றோம்.
இடஒதுக்கீடு என்பது இங்கே இயற்கை கொடுத்த வரமல்ல, உங்கள் 21 உயிர்களை உரமாய் தந்துதானே வந்தது. இடஒதுக்கீடு என்பது இங்கே இயற்கை கொடுத்த வரமல்ல, உங்கள் 21 உயிர்களை உரமாய் தந்துதானே வந்தது. வன்னியர் மட்டும் வாழ்ந்திடகல்ல, அனைவருக்கும் பயன் தருவது. 108 ஜாதியை உயர்த்த உயிரினை தந்த போரிது. எல்லா பதவியும் எல்லா சாதிக்கும் நீங்கள் வரமாய் தந்தது. ஐயா ஏற்றிய விளக்கின் வெளிச்சத்தில் தானே சமதர்மம் இங்கே பிறந்தது.
இடஒதுக்கீடு என்பது இங்கே இயற்கை கொடுத்த வரமல்ல, உங்கள் 21 உயிர்களை உரமாய் தந்துதானே வந்தது. இடஒதுக்கீடு என்பது இங்கே இயற்கை கொடுத்த வரமல்ல, உங்கள் 21 உயிர்களை உரமாய் தந்துதானே வந்தது. வன்னியர் மட்டும் வாழ்ந்திடகல்ல, அனைவருக்கும் பயன் தருவது. 108 ஜாதியை உயர்த்த உயிரினை தந்த போரிது. எல்லா பதவியும் எல்லா சாதிக்கும் நீங்கள் வரமாய் தந்தது. ஐயா ஏற்றிய விளக்கின் வெளிச்சத்தில் தானே சமதர்மம் இங்கே பிறந்தது.
வணக்கம் வீர வணக்கம் வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம். இடஒதுக்கீட்டு போராட்டத்தில் எல்லை வைத்த தியாகிகளுக்கு வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் செய்கின்றோம் வீர வணக்கம் செய்கின்றோம். கோலியனூர் கோட்டனுக்கு வீர வணக்கம் வீர வணக்கம். கோலியனூர் விநாயகத்துக்கு வீர வணக்கம் வீர வணக்கம். தொடர்பூர் வேலூருக்கு வீர வணக்கம் வீர வணக்கம். அண்ணாமலை கவுண்டருக்கு வீர வணக்கம் வீர வணக்கம். இடப்பங்கீட்டு போராட்டத்தில் வைத்த தியாகிகளுக்கு வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் செய்கின்றோம் வீர வணக்கம் செய்கின்றோம்.
இடஒதுக்கீடு என்பது இங்கே இயற்கை கொடுத்த வரமல்ல, உங்கள் 21 உயிர்களை உரமாய் தந்துதானே வந்தது. இடஒதுக்கீடு என்பது இங்கே இயற்கை கொடுத்த வரமல்ல, உங்கள் 21 உயிர்களை உரமாய் தந்துதானே வந்தது. வன்னியர் மட்டும் வாழ்ந்திடகல்ல, அனைவருக்கும் பயன் தருவது. 108 ஜாதியை உயர்த்த உயிரினை தந்த போரிது. எல்லா பதவியும் எல்லா சாதிக்கும் நீங்கள் வரமாய் தந்தது. ஐயா ஏற்றிய விளக்கின் வெளிச்சத்தில் தானே சமதர்மம் இங்கே பிறந்தது.